கோபம் ஒரு நொடியில் நம்ம வாழ்க்கையை திருப்ப போடக்கூடிய ஒரு விஷயம். ஒரு வார்த்தை, ஒரு நிமிஷ கோபம், ஒரு தவறான முடிவு, ஒரு ஃபேமிலி, ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஃபியூச்சரைவே நாசம் பண்ணிடும் சக்தி கோபத்தில் இருக்கு. ஆனா ஒரு ரகசியம் தெரிஞ்சா? கோபம் கொண்ட மனிதன் கெட்டவன் இல்லை. கோபம் கொண்ட மனிதன் காயமடைந்தவன். இன்று நாம் பார்க்கப் போறது பனிஷ்மெண்ட் இல்லை. நீங்க கோபக்காரரா? இது உங்களுக்காக. கோபம் என்பது ஒரு உணர்ச்சி இல்லை, அது ஒரு அழுகை. உள்ளே யாரோ காயப்படுத்தியிருக்காங்க, அது வெளியில் கோபம்னு வெளிப்படுது. ஸ்கூல்ல துன்பம், குழந்தையாக இருக்கும்போது மன அழுத்தம், செல்ஃப் டவுட், மனம் காயப்பட்ட விஷயங்கள் அடுத்த பத்து இருபது வருடம் கூட மனசுல கொதிக்கிலான் இருக்கும். கோபம் என்பது ஒரு தீராத மனக்காயத்தின் சத்தம். கோபத்தை கட்டுப்படுத்தணும்னா முன்னாடி காயத்தை கண்டுபிடிக்கணும். கோபம் வந்தா என்ன நடக்கும்? மூளை மங்கிடும், உணர்ச்சி நம்மை அடிமைப்படுத்திவிடும். இதனால் தப்பான முடிவுகளை எடுத்துருவோம். ஒரு ஃபாதர் ரொம்ப கோபக்காரன். கிட்ஸ் அவனை கண்டு பயப்படுறாங்க. ஃபேமிலி ஆனா அவனை அவாய்ட் பண்றாங்க. ஒர்க்ல கொலீக்ஸ் சைலண்டா இருக்கிறாங்க. ஒரு நாள் அவன் தன் மகன் எழுதின ஒரு லைன் பார்த்தான். "அப்பா is angry, I want a peaceful home." அதை படிச்சதும் அவன் கொலாப்ஸ். அவன் கோபத்துல குழந்தையை பயமுறுத்தினான். ஆனா அந்த வார்த்தை அவனையே உடைச்சு போட்டது. அவன் தெரப்பி பின்பற்றினான், ஒர்க் அவுட்ஸ் பண்ணினான், ஆங்கர் ஜேர்னலிங் பண்ணினான். ஆறு மாதத்தில் அவன் வீடு ஒரு டெம்பிள் மாதிரி மாறிச்சு. நீங்க கோபக்காரரா? அது பிரச்சனை இல்லை. அதை கண்ட்ரோல் பண்ணாம இருப்பதே பிரச்சனை. இந்த காணொளியை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.